அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் பத்தாம் நாள் சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷம். சிவ வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான இந்த நாள்ல காலை அல்லது இரவு பொழுதுல இந்த இரண்டு பொருளை ஒன்றாக சேர்த்து உங்கள் வீட்டு கோலமிடும் இடத்தில் தூவி விடுங்க, போதும், உங்களுக்கு செல்வம் சேரும். கோடீஸ்வர யோகம் உண்டாகணுமா, செல்வந்தர் ஆகணுமா? மிக மிக எளிமையான சூட்சம விதிமுறைகளை நீங்க தொடர்ந்து கடைபிடித்தாலே போதும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், ஏழை குழந்தைகளின் கல்விக்கு நிதியளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அந்த திட்டத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் ரூபாய் முப்பதில் இருந்து உங்கள் விருப்பப்படி நீங்க செலுத்தலாம். அதே போல் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். பொதுவான பரிகாரங்களும் சொல்லப்படும், செலவு செய்து செய்யக்கூடிய பரிகாரங்களும் சொல்லப்படும். எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை நீங்க தாராளமா செய்துக்கலாம். நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாளை தவறு விடாதீங்க. ஒவ்வொரு மாதத்திலையுமே இரண்டு பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்னு ரெண்டு பிரதோஷம் வரும். வருடத்துல சில பிரதோஷங்கள் மட்டும்தான் சனி மகா பிரதோஷமாக அமையும். சனி மகா பிரதோஷ நாள்ல ஜாதக ரீதியா தோஷங்கள் இருக்கிறவங்கெல்லாம் தவறாம சிவாலயம் சென்று சிவனை தரிசனம் பண்ணிட்டு சிவனுக்கு அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுக்கும் போது ஜாதக ரீதியான தோஷங்களுடைய வீரியம் கண்டிப்பா குறையும். அதுவும் திருமண தடை இருக்கிறவங்க, புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்கெல்லாம் சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீங்க. அந்த நாள்ல உங்களால முடிந்த அளவிற்கு தானம் செய்யுங்க. பசுவிற்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், மீன்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், பறவைகளுக்கு உணவளிக்கலாம், ஏதாவது ஒரு தானம் செய்யுங்க. இதை மாதிரி நீங்க செய்யறதுனால பாத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களும் நிச்சயமா தீரும். அந்த மாதிரி தொழில்ல முன்னேற்றம் உண்டாகணும் அப்படின்னா இந்த நாள்ல நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க. இந்த நாள்ல நல்லெண்ணெய் வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. கண்டிப்பா தொழில் ரீதியான தடைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா நீங்குங்க. இந்த நாள்ல நீங்க தூவி விட வேண்டிய அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா பொடித்துட்டு அதை நீங்க தூவி விடும்போது உங்களுக்கு முன்னோர் சாபமும் நிச்சயமா நீங்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். எள்ளும் வெல்லமும் வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் தான். நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா அச்சு வெல்லம், மண்டை வெல்லம், பனங்கருப்பட்டி இதை மாதிரி பொருட்களை நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். வெள்ளை சர்க்கரை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. எள் ரொம்ப அவசியம். எள்ளையும் சர்க்கரையும் சேர்த்து நிலைவாசல்ல போடும்போது அது எறும்புகள் எடுக்கும் போது எப்பேற்பட்ட துன்பமும் நிச்சயமா நீங்குங்க.
இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.